மகாருத்ரம் என்ற காட்டில் தேவகர்ப்ப மகரிஷி ஆசிரமம் இருந்தது. அங்குள்ள தோட்டத்தில் துளசி, மாந்தாரை, மல்லிகை செடிகள் இருந்தன. சில பசுக்களையும் பராமரித்து வந்தார் மகரிஷி. மங்களகரமான சூழல் நிலவியதால் மகாலட்சுமியின் பார்வை அங்கு விழுந்தது. போதாக்குறைக்கு விஷ்ணுக்கு நெய்வேத்தியம் செய்த பாலையே உணவாக ஏற்பார் மகரிஷி. இதனால் லக்ஷ்மி அவரை நேரில் காண ஆசிரமத்திற்கே வந்துவிட்டாள். மகரிஷியே, உன் பக்தியை மெச்சுகிறேன். செல்வ வளமுடன் வாழ்வீராக என வாழ்த்தினாள். தாயே, துறவிக்கு எதற்கு செல்வம்? பெறப்பெற்ற முக்தியே என் விருப்பம் என்றார் மகரிஷி. முற்பிறவியில் செய்த புண்ணியத்தால் நீ செல்வந்தனாக வாழ்ந்தாகவே வேண்டும். அதன் பின்னரே உனக்கு முக்தி உண்டாகும் என்று சொல்லி மறைந்தாள் லக்ஷ்மி. லக்ஷ்மியின் எண்ணத்தை முறியடிக்க வேண்டும் என தீர்மானித்த மகரிஷி ஆசிரமத்தை விட்டு கிளம்பினார். ஓரிடத்தில் பல்லாக்கு, பரிவாரம், படை வீரர்கள் என பெருங்கூட்டம் இருந்தது. காட்டுக்கு வேட்டையாட வந்த அந்த நாட்டின் மன்னன் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார். அவர் அருகில் ரத்தின கிரீடம் பட்டு துணியில் வைக்கப்பட்டிருந்தது. மகரிஷியின் மனதிற்குள் விபரீத எண்ணம் இருந்தது. கிரீடத்தை காலால் உதைத்தால் மன்னரின் கோபத்திற்கு ஆளாகலாம். அதற்கு தண்டனையாக தன்னை கொல்ல மன்னர் உத்தரவிடுவார். அதன் மூலம் லக்ஷ்மியின் ஆசை நிறைவேறாமல் போய்விடும் என எண்ணினார். இதை அறிந்த லக்ஷ்மி அஷ்ட நாகத்தில் ஒன்றான அனந்தனை அங்கு அனுப்ப கிரீடத்தில் ஒளிந்து கொண்டான். மன்னரை மகரிஷி நெருங்கினார். கிரீடத்தை காலால் உதைத்தார். வீரர்கள் மகரிஷியை பிடிக்க விரைந்தனர். ஆனால் கிரீடத்துக்குள் இருந்த பாம்பு வெளிப்பட்டு புதருக்குள் மறைந்தது. உயிரை காக்கவே கிரீடத்தை மகரிஷி எட்டி உதைத்தார் என புரிந்து கொண்ட மன்னரும் வீரர்களும் அவர் திருவடியில் விழுந்து நன்றி கூறினர். அவரை அரண்மனைக்கு அழைத்து சென்று மன்னர் மகரிஷியை ராஜகுருவாக ஏற்றார். சகல வசதியுடன் வாழ செய்தார். கொடுக்க நினைத்து விட்டால் துறவிற்கு கூட லக்ஷ்மி தேடி வந்து கோடீஸ்வரனாக வாழும் பாக்கியம் தருவாள் என்பது உண்மையானது. இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.